அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 27வது அதிகாரம் 10, 11வது வசனத்தை படிங்க. 10வது வசனம், 11வது வசனம். மனுஷரே, இந்த யாத்திரையினாலே சரக்குக்கும் கப்பலுக்கும் மாத்திரமல்ல, நம்முடைய ஜீவனுக்கும் வருத்தமும் மிகுந்த சேதமும் உண்டாயிருக்கும் என்று காண்கிறேன் என்று சொல்லி அவர்களை எச்சரித்தார். போதும், இந்த ஒரு வசனம் போதும். எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. நான் அன்னைக்கு சொன்னேன், ஒரு முறை கூட நான் இந்த வசனத்தை சொல்லுகிறேன். அன்னைக்கு பவுல் கப்பல் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கிறார். பவுல் ஒரு நூற்றுக்கு அதிபதியுடைய கரத்திலே ஒப்படைக்கப்பட்டவராய் பவுல் கப்பல் பிரயாணம் பண்ணிட்டு போகிற வழியில, அதுல 37வது வசனம் சொல்லுகிறது, கப்பலில் 276 பேர் இருந்தோம். அந்த கப்பல்ல இத்தனை பேர் இருந்தாங்க. இவர்கள் பிரயாணப்பட்டு போகிற வழியில இதுக்குள்ள இருக்கிற சில சத்தியங்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லும்படி விரும்புகிறேன். நாம் அதை அறிந்து கொள்வோம், அது நமக்கு பிரயோஜனமாக இருக்கும். அப்போ பவுல் தேவனால் அழைக்கப்பட்டவர், பவுல் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர். நன்றாக இதை முதல்ல புரிந்து கொள்ளணும். பவுல் அவர் கற்றுக்கொண்ட அவருடைய அந்த நியாயப்பிரமாணம், கற்றுக்கொண்ட மோசேயின் நியாயப்பிரமாணங்களில் மிகவும் உறுதியாய் காணப்பட்டவர். நன்றாய் அந்த சத்தியத்தில், பழைய ஏற்பாட்டின் நாட்களில் கொடுக்கப்பட்ட சத்தியத்தில் உறுதியாய் கற்று தேறினவர். அதுக்காக வைராக்கியமாக இருந்த ஒரு மனிதன். அந்த அப்போ அவருக்கு பேரு சவுல். அப்படி இருந்து இந்த உண்மையான ஆண்டவராகிய இயேசுவை பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்த அத்தனை சீசர்களையும் கிறிஸ்தவர்களையும் அவன், நமக்கு வசனங்கள் எல்லாம் தெரியும், துன்புறுத்தி கொண்டிருந்த ஒரு மனுஷன். அவன் இதை விரும்பல. பவுல் இந்த ஊழியத்தை விரும்பல. பவுல் இயேசுவை விசுவாசிக்கல. அவன் சவுலா இருந்த நாட்களிலே ஆண்டவராகிய இயேசுவை விசுவாசித்தவர்களை அவன் துன்பப்படுத்தினான், நெருக்கி கொண்டிருந்தான். ஆனா அந்த சவுல் ஒரு நாள் பெரிய ஒரு அதிகாரமுள்ள கடிதத்தை வாங்கி கொண்டு சபையை துன்புறுத்தவும் தேவ ஜனத்தை வேதனைப்படுத்தவும் கொலை செய்யத்தக்கதான அதிகாரத்தை கடிதத்தை பெற்றுக்கொண்டு அவன் புறப்படுகிற வழியில கர்த்தர் அவனை சந்தித்தார். எல்லாரும் சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அப்ப நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, இந்த சவுல் ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிற பாத்திரம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. சவுல் யார்? அதுதான் பைபிள் சொல்லுது, பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்கென்று தெரிந்து கொள்ளுகிறார். எத்தனையோ பேர் நம்ம பார்க்கிறோம். நாகர்கோயில் பகுதியில் நாராயண வடிவுன்னு ஒருத்தர் ஊழியம் செய்கிறாரு, நம்ம சபைக்கு வந்திருக்கிறாரு. பல இடங்களில் இன்றைக்கு ஆண்டவர் லட்சங்களுக்கு ஆசீர்வாதமாய் பயன்படுத்தி கொண்டிருக்கார். இன்னைக்கு அவருக்கு பெயர் மாற்றப்படலை, இன்னைக்கு அவருக்கு பெயர் நாராயண வடிவு. அவர் சொல்லுகாரு, நான் பிறந்தது, நான் வளர்ந்தது, நான் நம்பினதெல்லாவற்றிலும் உண்மையும் உறுதியுமாயிருந்தேன்.
இயேசு என்றால் வெளிநாட்டு தெய்வம், இயேசு என்றால் அவர் எனக்கு தேவையில்லை என்கிற வைராக்கியத்தோடு இருந்தேன். அவ்வளோ பக்தியும் வைராக்கியத்தையும் பார்த்த ஆண்டவர் உண்மையை ஒரு நாள் எனக்கு வெளிப்படுத்தி நீ என்னை சேவிக்க வேண்டும் என்று சொல்லி வேதத்தை தூக்க வைத்து இன்றைக்கு அந்த உண்மையாய் கர்த்தரை ஆராதிக்கிற பிரசங்கிக்கிற ஒரு ஊழியக்காரனாய் கர்த்தர் மாற்றியார். சத்தமாக சொல்லணும். அப்போ தேவன் மீது வருகிற வைராக்கியம். அப்போ இந்த சவுலும் அப்படிதான். அவன் அன்றைக்கு இருந்த பழைய ஏற்பாட்டு நாட்களில் கொடுக்கப்பட்ட அந்த காரியங்களிலே அவன் மிகுந்த வைராக்கியம் உள்ளவனாய் கிறிஸ்துவையும் கிறிஸ்தவர்களையும் எதிர்க்கிற ஒருவனாயிருந்தான். அவன் போகிற வழியில ஆண்டவர் சந்தித்தார். அப்ப நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, தெய்வத்தை ஆராதிக்கிற தேவ ஜனமே, இன்னைக்கு அநேக ஜனங்கள் இந்த இடத்துல, நம்ம ஊர்ல, நம்ம வீட்டுக்குள்ள, நம்ம குடும்பத்துக்குள்ள அவர்கள் அறிந்ததில் பக்தி வைராக்கியத்தோடு கூட இருக்கிறாங்க. அவர்கள் அறிந்த காரியத்தில் அவர்கள் மிகுந்த பக்தி வைராக்கியத்தோடு இருக்கலாம். ஆனா ஒரு நாள் வரும்போது உண்மையான தேவன் அவருடைய பக்தியை வீணாய் போக விட மாட்டார். அவர் ரட்சிப்பார், அவர் தன்னை வெளிப்படுத்துவார், அவர்கள் தனக்காக அவர்களை தெரிந்து கொள்வார். எத்தனை பேர் நம்புகிறார்? ஹல்லேலூயா. அப்ப அந்த சவுல் ஆண்டவர் அவன் கீழே விழுவான். அந்த வெளிச்சம் அவன் மீது அடித்த உடனே கீழே விழுவான். தெரிந்தது தான். அப்படி போனாதான் கரெக்டாக புரியும். அதுக்கு பிறகு அவன் கேட்கான், ஆண்டவரே என்ன, ஆண்டவரே யார், நீர் யார், ஆண்டவரே நீர் யார்? ஆண்டவர் உடனே அவனை பார்த்து கேட்காரு, ஆண்டவர் நீ துன்பப்படுத்துகிற கிறிஸ்து நானு. அப்ப புரிஞ்சுக்கிடுங்க, அவன் யாரு, இதுக்குள்ள ஒரு சத்தியம் இருக்கு. நான் பிரசங்கம் பண்ணுவதெல்லாம் சொல்லுவேன். இந்த சவுல் துன்பப்படுத்தினது யாருன்னா கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தி கொண்டிருந்தான். ஆனா இங்க கேட்கிற ஆண்டவரை நீர் யாருன்னு கேட்கும்போது ஆண்டவர் அவனுக்கு என்ன பதில் கொடுக்காருன்னா, நீ துன்பப்படுத்துகிற கிறிஸ்து நானே. இதுல ஒன்று புரிந்து கொள்ளணும், கிறிஸ்துவுக்காக வாழ்கிறவர்கள், கிறிஸ்துவுக்காய் இருக்கிறவர்கள், கிறிஸ்துவுக்காய் ஜீவிக்கிறவர்கள், நம்மை ஒருத்தர் துன்பப்படுத்துகிறார் நம்மை அல்ல, நமக்குள்ள இருக்கிற கிறிஸ்துவை துன்பப்படுத்த என்பதை அறிந்து கொள்ளணும். சத்தமா சொல்லணும், ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொல்லலாம், என்ன சொல்லி இருக்கலாம்? ஆண்டவரை நீர் யாருன்னு சவுல் கேட்டப்போ ஆண்டவர் சொல்லலாம், நீ துன்பப்படுத்திட்டு இருக்குதே கிறிஸ்தவர்கள், எனக்கு பிள்ளைகள், அவங்களுக்கு ஆண்டவர்னு சொல்லி இருக்கிறான். ஆனா ஆண்டவர் அந்த வேத வசனத்தில் அப்படி சொல்லல, நீ துன்பப்படுத்துற கிறிஸ்து நானு. நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. இன்றைக்கு ஆண்டவர் ஆராதிக்கிற தேவ ஜனமே, உண்மையாய் ஆவியில நிரம்பி அபிஷேகத்தோடு ஆராதிக்கிற உங்க வாழ்க்கையில சில துன்பங்கள் வருகிற நேரம், நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டது நிமித்தமாய் உங்க வீடுகளில் ரட்சிக்கப்படாதவர்கள் உங்களை துன்பப்படுத்தி கொண்டே இருக்கலாம். நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுனால உங்க குடும்பங்களில் நீங்க ரட்சிக்கப்படாத நபர்கள் உங்களை உறவினர்கள் துன்பப்படுத்திட்டு இருக்கலாம். அது உங்களை துன்பப்படுத்தல, உங்களுக்குள் இருக்கிற ஆண்டவரை துன்பப்பட. ஒரு நாள் அவர்களும் வருவாங்க. நம்புகிறவங்க கரங்களை தட்டி ஒரு நாள் நிச்சயம் அவர்களும் வருவாங்க.
அவர் சொல்லுவார், அவருக்கு சாட்சி கேட்கணும். அவர் என்கிட்ட அடிக்கடி சொல்லுவார், பாஸ்டர் யாரு இதுக்கு விரோதமாக பேச அவ்வளோ எனக்கு தெரியும், அவன் சீக்கிரம் பைபிளை தூக்கிடுவான். ஏன்னா அவர் அனுபவிச்சு சொல்லுவார். அவர் சொன்னார், வெளிநாட்டில் வேலை பார்க்கும் பொழுது, வெளிநாட்டில் வேலை செய்துட்டு இருந்தாராம். காப்பிக்காடு பக்கத்தில் இருந்து ஒருத்தர் அவருக்கு கூட வேலை செய்தாராம். அவர் இங்கே வேலை முடிஞ்சு இவங்க ரூமில் வந்து உட்கார்ந்து இருக்கும்போது இவர் கட்டில் அப்படியே படுத்து கிடப்பாரா, இல்லைன்னா அதில் கட்டில் அப்படியே உட்கார்ந்து இருப்பாரா. அவர் ஒரு புக்கில் உட்கார்ந்துருந்து ஒரே பைபிள் படிப்பாக இருக்கும், ஒரே பைபிள் வாசிப்பும் ஜெபமும். கொஞ்ச நேரம் தான் அண்ணனு இங்கே வா, கொஞ்சம் இயேசுவை பற்றி ஒன்று சொல்லு. வரணும். இவர் எல்லாரும், டேய் நான் பிறந்தது வளர்ந்ததெல்லாம் இயேசு, நீ யாரு, உனக்கு பேர் என்னது, எனக்கு பேர் வேற பேர், நான் கிறிஸ்தவத்துக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லை, அதனால நீ எனக்கு படிச்சு தரண்டா. அதுக்கப்புறம் மீண்டும் அவர் இருந்து ஜெபம் பண்ணுவாராம், மீண்டும் பைபிள் படிப்பாராம். ஆனால் அவர் சொல்லுவார், நான் அவனை கிண்டல் அடித்தேன் பாஷ, இன்னைக்கு நான் பைபிளை தூக்கிட்டு ஆண்டவரை ஆராதிக்க வந்தேன். சத்தமாக சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஏன் நான் சொல்லுகிறேன், தெய்வத்தை ஆராதிக்கிற தேவ ஜனமே, உங்களையும் என்னையும் பைபிளை தூக்கினதுனால ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுனால யார் வேதனைப்படுத்துகிறாங்களோ நம்மளை அல்ல, நமக்குள் இருக்கிற ஆண்டவரை என்பதை நான் புரிந்து கொள்ளணும். சத்தமாக சொல்லுங்களேன். இப்போ ஒருத்தர் ஒரு திமுகவில் ஒரு கட்சியிலேயோ ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சிக்குள்ளே இருக்கிறாங்க, நல்ல பொறுப்பில் பதவியில் இருக்கிறாங்க. இந்த கட்சியின் நிமித்தம், கட்சி பொறுப்பின் நிமித்தம் எதிர்கட்சியாக இருக்கிறவங்க தூக்கி சிறைச்சாலைக்குள் வைத்தாலோ, ஏகப்பட்ட கட்சிகள் அது அவங்களை வழக்கு அவங்களுக்கு மேலே போட்டாலோ, இது யாருக்கு அவமானம்? அந்த கட்சிக்கு தான் அவமானம். அதே போல இது ஒரு அரசியல் கட்சி இப்படி பண்ணுவான்னா, தெய்வத்தை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நமக்கு விரோதமாக ரட்சிக்கப்படாத நம்ம குடும்பத்தின் சில நபர்கள், நம்ம வேலை பார்க்குற இடத்துல சிலர், படிக்க போகிற இடத்துல சிலர், நீங்க இருக்கிற இடத்துல சிலர், யாராயிலும் பேசினா ஒன்றை புரிஞ்சுக்கணும். ஆண்டவர் சொல்லுகிறார், சவுலே நீ யாருன்னு என்கிட்ட கேட்கிறியே, நீ துன்பப்படுத்துகிற கிறிஸ்து நானே. சத்தமா சொல்லுங்களேன், அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு ஆண்டவருக்கு நாமத்தினாலே எத்தனை பேர் நான் இருக்க வீட்டில் கணவன் ரட்சிக்கப்படாம என்னை துன்பப்படுத்திட்டு இருக்கிறான்னு எத்தனை பேர் சொல்லுகிறீங்க? என் மனைவி ரட்சிக்கப்படாம என்னை துன்பப்படுத்திக்கிட்டே இருக்கு. என்ன துன்பப்படுத்துனா என்ன? நீங்க ஜெபம் பண்ண முன்ன எப்ப பார்த்தாலும் பாரு ஜெபம் ஜெபம் ஜெபம், எப்ப பார்த்தாலும் பாரு பைபிள் வாசிக்கிறது பைபிள் வாசிக்கிறது. போன வாரம் ஒரு சகோதரி நம்ம சபைக்கு வருகிறாங்க. அவங்க என்னட்ட சொன்னாங்க, போன வாரத்தில் திங்கக்கிழமை காலையில் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, பாஸ்டர் பிசாசு இப்போ புதிய வழியில் வேலை செய்யும், அவங்க மட்டும்தான் ஆராதனைக்கு வருகிறாங்க. நான் கேட்டேன் என்னன்னு. பாஸ்டர் இதுவரை சில காரியத்தில் எதிர்த்தாங்க, நான் அமைதியாக நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்தோத்திரம் பண்ணிட்டு ஜெபம் பண்ணிட்டே இருந்தேன். இப்போ அதுவும் மாறிச்சு, இப்போ புதிய வழியில் பிசாசு போராடுவான். அதால் என்னன்னு கேட்டேன். அது இப்போ இந்த யூடியூப்ல எல்லாம் சில பாஸ்டர் மாதிரி மோசமாக போடுகானுங்க பற்றியெல்லாம், கிறிஸ்தவத்தில் பைபிள் எல்லாம் மோசம்னு சொல்லி போடேன். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் என்னைய வந்து அங்கே அந்த யூடியூப்பில் போட்டு இதை பாரு, இந்த வீடியோ பாரு, பாஸ்டர் மாதிரி எவ்வளோ கள்ள, இந்த வீடியோ பாரு, இயேசு உண்மையான தெய்வம் இல்லை அப்படின்னு நேற்றுக்கு என்கிட்ட சொல்லுவாங்க. இன்னைக்கு காலையில் ஃபோன் பண்ணி, பாஸ்டர் என்ன நடந்து, நம்ம சபைக்கு வர நான் பொய் சொல்லலை, இன்னைக்கு பாஸ்டர் அவருக்கு யூடியூப் ஒர்க் ஆகாமல் போயிட்டு. சத்தமாக சொல்லுங்களேன், ஹல்லேலூயா.
நம்ம சபைக்குள்ள நடந்தது. எனக்கு அதை கேட்டாங்களே, இங்க யாருக்குனவே ஏகப்பட்ட பிரச்சனை, ஒரு பக்கம் சந்தோஷம். அவங்கள்ட்ட நான் சொன்னேன், உங்க ஜெபத்தை கர்த்தர் கேட்காரு, நீங்க புரிந்துக்கிறீங்களா? சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஏன் நான் இதை சொல்லுங்க, இவ்வளவு வேதனைகளுக்குள்ள நம்ம ஆண்டவர் ஆராதித்து கொண்டிருக்கிற குடும்பங்கள் இருக்கிறோம். இதுக்கு இடையிலேயே ஒரு குடும்ப கூட்டம் இருக்கு, ஒரு பிரச்சனை இல்லை, கணவன் ரட்சிக்கப்பட்டிருக்காரு, மனைவி ரட்சிக்கப்பட்டிருக்கு, கூட்டத்துக்கு போனா போகாம வீட்டுக்குள்ள கிடக்குது இருக்கு. வீட்டுக்கு நம்ம ஐயப்பா அவர் எடுங்க, அவருக்கு வீட்டில் ஜெபம் பண்ண முடியாது. அவர் வச்சிருந்த பைபிளை தூக்கி ஒரு நாள் தூக்கி வெளியே போட்டு கிழிச்சு போட்டுது. அப்படி அப்படி அதுக்கு நடுவுலையும் அவர் ஆண்டவரை தேடி ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஆலயத்துக்கு வராரு. இதே இடத்துல நம்ம வீட்டில் பைபிளை படிக்குதியா, எப்போ பார்த்தாலும் டிவி கம்முன்னு இருக்கு, எப்போ பார்த்தாலும் செல்லை நோண்டிட்டு இருக்க, இப்படி சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு. அப்ப நன்றாய் புரிஞ்சுக்கிடுங்க, உங்களை வேதனைப்படுத்துற கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீங்கள் நிந்திக்கப்பட்டு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீங்கள் வேதனைப்படுத்தப்பட்டால் நீங்கள் அல்ல, நமக்குள் இருக்கிற கிறிஸ்துவை என்பதை மட்டும் நினைத்து சத்தமா சொல்ல ஹல்லேலூயா. அப்படி வேதனைப்படுத்தக்கூடிய கூட்டத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். இவங்க சீக்கிரம் எனக்கு கூட ஆராதனைக்கு வருவாங்க, இவங்க சீக்கிரம் கர்த்தர் ஆராதிக்க போவாங்க, இவங்க சீக்கிரம் இவங்க வாழ்க்கையில் ஆண்டவர் மாறுதல் தருவார். அப்ப இந்த சவுல் எப்படி ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டார்னா, சொல்ல வருகிற காரியம் வசனத்திலிருந்து, இப்படிப்பட்ட சவுலை கர்த்தர் பவுலாய் மாற்றி ஊழியத்தில் வல்லமையாய் பயன்படுத்துகிற நேரம் இவர் வந்து சுவிசேஷத்தை அறிவிக்க போகிற இடத்துல அந்த அங்கிருக்கிற அதிபதிகள் அதிகாரிகளுடைய கைகளில் அகப்பட்டு இயேசுவை குறித்து பிரசங்கித்ததுனால இவரை ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறாங்க. நியாயம் தீர்ப்பதற்காக, சில காரியங்களை செய்வதற்காக கொண்டு வருகிறாங்க. அங்க வரும் பொழுது நான் போன ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு அந்த வசனத்தை குறித்து தெளிவாக பேசினேன். ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்துட்டாங்க, ஒரு நல்ல துறைமுகத்தை வந்து சேர்ந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து இந்த பவுல் எழும்பினு நன்றாய் இதுல புரிந்து கொள்ள வேண்டியது, இவ்வளவு அழைக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்ட பவுலுக்கு வாழ்க்கையிலும் எத்தனையோ சேதங்கள், நெருக்கங்கள், வேதனைகள். ஆனா ஒரு இடத்திலும் கர்த்தர் அவனை கைவிட. கரங்களை தட்டி அழைக்கப்பட்ட தேவ ஜனமே, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ ஜனமே, நீ விசுவாசியாக இருந்தாலும் தேவனுடைய ஊழியக்காரனாக இருந்தாலும் யாரா இருந்தாலும் போராட்டம் வரும், பிரச்சனை வரும், நிந்த வரும், நெருக்கம் வரும். ஒன்று மட்டும் தெரியணும், சவுலாய் கிடந்த என்ன பவுலாய் மாற்றின ஆண்டவர் எத்தனை வந்தாலும் அவருடைய அன்பை விட்டு என்ன பிரிக்க முடியாததுனால அவர் என்ன கொண்டு செய்ய வேண்டியதை அவர் செய்து முடிக்க தான் செய்வார். எத்தனை பேர் நம்புகிறீங்க? ஆமென். நம்மளை கொண்டு அவர் செய்ய, என்ன இல்லைன்னா அவர் நம்மளை எதுக்கு தெரிஞ்செடுத்தாரு? உலகத்தோட கடந்துட்டு போன விட்டுருப்பாரு, பாரம்பரியத்துக்குள்ள கடந்துட்டு போன விட்டுருப்பாரு, நீ அப்படியே பயிரன்னு விட்டு இல்ல. அந்த பாரம்பரியத்துக்குள்ள அந்த உலகத்துக்குள்ள இருந்து நம்மளை பிரிச்செடுத்து கொண்டு வந்த பிறகு ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இந்த போராட்டம், ஏன் இந்த நெருக்கம்னா, இந்த பிரச்சனை பவுலுடைய வாழ்க்கையிலே இவ்வளவு நெருக்கங்கள், போராட்டங்கள், வேதனைனா, இன்றைக்கு இந்த இடத்துல வாழ்கிற நம்ம அவங்கள போல நீதியோ, அவர்களை போல பெரிய பரிசுத்தமோ, அவர்களை போல எல்லாம் தியாகம் பண்ணி அல்ல, இன்றைக்கு ஏதோ கிருபையினால இருக்கிறோம். அப்படின்னா நமக்கு எவ்வளவு பிசாசின் போராட்டங்கள் இருக்கும். அழை.
அழைத்தவர் நம்மை நடத்த வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆமென். அப்போ இந்த பவுல் எழும்பி நின்று சொல்லுகிறார். அந்த கப்பல் நடுவில் இத்தனை பேர் இருக்கிற நேரம் அவர் சொல்லுகிறார், அவர்களை பார்த்து, மனுஷரே, இந்த யாத்திரையினாலே சரக்குக்கும் கப்பலுக்கும் மாத்திரமல்ல, நம்முடைய ஜீவனுக்கும் வருத்தமும் மிகுந்த சேதம் உண்டாயிருக்கும் என்று காண்கிறேன் என்று சொல்லி அவர்களை எச்சரித்தான். சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. இப்ப இவர்கள் கப்பல்ல பிரயாணப்பட்டு வருகிறாங்க. பிரயாணப்பட்டு வரும்போது பவுல் எழும்பி நின்று ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறார். ஜனங்களே, இப்ப நம்ம போகிறோம், இப்ப நமக்கு சூழ்நிலை இப்படி இருக்கு, கப்பலுக்கு மட்டும், இங்க கப்பலுக்கோ கப்பலில் இருக்கிற பொருட்களுக்கோ மழை நேரம், சேதம் அதோட முடிஞ்சிரும் நினைக்காதுங்க. நம்ம சரீரத்துக்கும் நம்ம ஜீவனுக்கும் பெரிய சேதம் வருவதற்கு ஆயத்தமா இருக்கு. இப்போ ஒண்ணு வேண்டாம், நம்ம ஒரு பஸ்ஸில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கோம். இங்கேருந்து ஒரு ஊருக்கு பஸ்ஸில் போயிட்டு இருக்கோம். திடீர்னு அந்த பஸ்ஸில் ஆவியானவர் நம்மளை பார்த்து சொல்லாரு, டிரைவர்கிட்ட போய் சொல்லு, பெரிய ஒரு ஆக்சிடென்ட் வரப்போகுது. அப்போ நம்ம திடீர்னு எழும்பி நின்று யாருக்குனவே நம்மளை ஒரு அக்யூஸ்டாட்டா ஏதோ நம்ம ஏதோ ஒரு சூழ்நிலையில் போகிறோன்னு வைங்களேன். திடீர்னு அந்த பஸ்ஸில் எழும்பி முன்ன போய் நின்றுட்டு கையை ரெண்டு தட்டு தட்டி டிரைவரை பார்த்து ஆவியானவர் சொல்லுகாரு, இனி இப்போ ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடக்க போகுதுன்னா என்ன நடக்க நினைச்சு பாருங்க. இவனுக்கு என்னதான் கலந்துட்டு இறக்கி விடுறது வரை பிடிச்சி வச்சுக்கிடுங்க அப்படி தானே சொல்லுவாங்க பஸ்ஸுக்குள்ள, அப்படி தானே. ஏன்னா நம்பிக்கை இல்லாத மக்களுக்கு நடுவில் போயிட்டு இருக்கோம். இதே இடத்துல ஒரு ஆவிக்குரியவராக இருந்தா அவர் சொல்லுகிறது வேற. நான் அடிக்கடி இந்த சாலம் பஸ்ஸில் சென்னைக்கு போகும்போது அதில் ரெண்டு தேவ ஆண்டவர் ஆராதிக்கிற பிள்ளைகள் டிரைவராக வருவாங்க. நான் அங்கே ஏறின உடனே, பாஸ்டர் நல்லா இருக்கலா அப்படின்னு கேட்பார். ஜெபம் பண்ணிக்கிடுங்க, சென்னை போகிறது வரை ஜெபம் பண்ணிக்கிடுங்க. அடுத்து மருவத்தூரில் நான் இறங்குவேன். இறங்கும்போது பாஸ்டர் ஜெபம் பண்ணிக்கிடுங்க, சாயங்காலம் வரும்போது எங்கள் பஸ்ஸில் தான் வரணும். வருவேன் அங்கேருந்து இங்கே வந்து இறங்கும்போது சொல்ல, பாஸ்டர் ஜெபம் பண்ணிக்கிடுங்க. அப்போ அவங்களுக்கு என்னென்னா, அவங்கள்ட்ட இப்போ சும்மா சொன்னால் நடக்காது. ஆண்டவர் ஒரு காரியத்தை வெளிப்படுத்துறேன்னு சொன்னால் அவங்க கேட்பாங்க. நான் ஏன் சொல்லுகிறேன், அந்த கூட்டத்துக்கு நடுவில் பவுல் எழும்பி நின்று சொல்லுகாரு, சகோதரரே, கப்பலில் இருக்க சரக்குக்கும் கப்பலுக்கு மட்டும் இல்லை, நமக்கு ஜீவனுக்கும் சேதம் வரப்போகுது. அங்கே இருந்தவங்களுக்கு பவுலை பார்க்கும்போது, நீயே யாருக்கனவே சூழ்நிலை குழப்பம் ஆகி வர, நீ எங்களுக்கு ஆலோசனை தாரியான்னு சொல்லிக்கிட்டு அந்த இடத்துல எச்சரிப்பை அவர்கள் தள்ளிவிட்டார்கள். என்னங்க நீங்க புரிஞ்சுக்கணும், ஆவிக்குரிய வாழ்க்கையில நமக்கு கொடுக்கப்படுகிற எச்சரிக்கைக்கு யார் கீழ்ப்படியாமல் போகிறோமோ சில நேரம் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவன் ஆண்டவர் நம்மை எச்சரிப்பார். ஆண்டவர் நம்மளை எச்சரிக்கிற வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். ஆண்டவர் நமக்கு எச்சரிக்கிற நேரம் கீழ்ப்படியலைன்னா சில சூழ்நிலைகளுக்கு உள்ள போய் தான் நம்ம அகப்படணும். பிள்ளைகள் இருக்கிறீங்க, பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன், சில காரியம் நமக்கு சந்தோஷமா இருக்கும், சில காரியம் நமக்கு இன்பமா இருக்கும். பெற்றோர் அவைகளை கடந்து வந்தபடினால பெற்றோர் எச்சரிப்பாங்க, நீ போற வழி சரியில்லை, நீ போற வழி மோசம். அந்த எச்சரிப்பை ஏற்றுக்கொள்ளுகிற பிள்ளை நன்றாய் ஆசீர்வாதமா இருக்கும். அந்த எச்சரிப்பை அல்ல தட்டுகிற பிள்ளை போக போக தான் அந்த அனுபவத்துக்குள் வந்த பிறகுதான் வேதனை அனுபவிக்கும் போது தான் தெரியும், ஐயோ என் தகப்பனுக்கு வார்த்தையை விட்டேனே, என் தாயின் போதனையை மறந்தேனேன்னு சொல்லுது மாதிரிப்பட்ட சூழ்நிலை வரும். ஆனபடினால் எச்சரிக்கிற பெரியவர்கள், தேவன் ஊழியக்காரனை எச்சரிப்பார், ஊழியக்காரன் சபைக்கு எச்சரிப்பு கொடுக்க நேரம் இந்த எச்சரிப்புக்கு யார் யார் கீழ்ப்படுகிறோமோ வரும் ஆபத்துக்கு கர்த்தர் விலக்கி பாதுகாப்பார். ஹல்லேலூயா. அப்போ நானும் எனக்கு வாழ்க்கையில் எத்தனையோ காரியங்களை பார்த்துருக்கிறேன். சில சூழ்நிலைகள் தேவன் எச்சரித்து, சில நேரம் நம்ம வீட்டில் தேவன் எச்சரிக்கைன்னா பாஸ்டரை கொண்டு எச்சரிப்பார். சில நேரம் நமக்கு வீட்டில் இருக்க மனைவியை கொண்டு சொல்லுவார், நீங்கள் போகிற ரூட்டு சரியில்லை. சில நேரம் கணவனை கொண்டு சொல்லுவார், நீங்கள் போகிற ரூட்டு சரியில்லை, இந்த சூழ்நிலை. ஆனால் எனக்கு நல்லா இருக்கும். ஆனால் நான் நிறைய அனுபவிச்சிருக்கிறேன். கடைசி பார்த்தீங்கன்னா அந்த எச்சரிப்பை அல்ல தட்டி போகிறதுனால சரியான நெருக்கத்துக்குள்ளே தலையை மாட்டிக்கிட்டு ஆண்டவரே அப்பா வந்து மாட்டிக்கிட்டேன், கலத்தி விட்டுறான் ஆண்டவரே. அதுக்கப்புறம் ஆண்டவர் எத்தனையோ சூழ்நிலையில் கலத்தி விட்ட இடங்கள் உண்டு. சத்தமாக சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அதனால எச்சரிக்கை தேவன் தரும்போது கவனமாக இருக்கணும். வேதத்தை வாசிக்கும் போது வாசிக்கின்றா நமக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம், அன்றைக்கு இருந்த தீர்க்கதரிசியை பிலேயாம் தீர்க்கதரிசியை குறித்து நமக்கு தெரியும். பிலேயாம் தீர்க்கதரிசியை இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படியாய் அன்னைக்கு வந்து யார் கூப்பிட, பாலாக் ராஜா சிலரை அனுப்பி கூப்பிடுகிறான். அப்ப பாலாக் ராஜாவை அனுப்பின ஜனங்கள் வந்து பிலேயாம் தீர்க்கதரிசியை பார்த்து சொல்லுகிறாங்க, ராஜா உம்மை கனம் பண்ணுவார், நீர் வந்தா உமக்கு ஆசீர்வாதம். உடனே அவர் சொல்லுகிறார், நீங்க தங்குங்க, நான் ஆண்டவர்கிட்ட கேட்கிறேன். அப்ப ஆண்டவர் எச்சரிக்கை கொடுக்கார், என்ன தெரியுமா, பிலேயாமே நீ போகாத, நீ போவது எனக்கு விருப்பம் இல்லை. உடனே அவன் வந்து சொல்லுகிறான், ஆண்டவர் சொல்லுகாரு நீ போகாதன்னு சொல்லுகாரு, அதனால நான் வரமாட்டேன். உடனே அவங்க திரும்பி போறாங்க. அடுத்து அந்த ராஜா சொல்லுகாரு, அதிகமான வெகுமதி தாரேன், நிறைய தாரேன், வர சொல்லு அப்படின்னு. உடனே திருப்பி இவன் உடனே என்ன பண்ணாங்கன்னா வந்து இங்க சொல்லுகிறாங்க, இப்படி நிறைய வெகுமதி தருவாங்க. அந்த நேரம் உடனே இவன் என்ன பண்ணுகிறான்னு தானே, நான் திருப்பி ஆண்டவர்கிட்ட கேட்குறேன். அப்போ ஆண்டவர் சொல்லார், சரி நீ போறியா போ, ஏன்னா நீ ஆசைப்படுகிற, நான் ஒருக்க விலக்கியாச்சு, ஒரு முறை நீ போகாதன்னு சொல்லியாச்சு, திருப்பி நீ ஆசைப்படுதியா போ. ஒன்று புரிஞ்சுக்கிடுங்க, ஆண்டவருக்குரிய நேரம் காலையில் உள்ள ஜெபமா இருக்கலாம், இரவு ஜெபமா இருக்கலாம், பகல் நேர ஜெபமா இருக்கலாம், ஆராதனை நேரமா இருக்கலாம். நம்ம ஒரு ஆரம்பத்தில் ரட்சிக்கப்பட்டு ஆராதனைக்கு தவறாமல் வந்துடுவோம், ஞாயிற்றுக்கிழமையும் சரி, எந்த ஆராதனைக்கும் சரி. இதில் பிசாசுடைய தந்திரம், ஒரு நாள் ஒரு சின்ன வேலையை தந்து கொஞ்சம் ரூபாயை கூடுதல் தர வைப்பான். மறுநாள் நம்ம அதை தட்டிடுவோம், இந்த ரூபாயாவது இதாவது ஒன்றும் இல்லை. மறுநாள் அதை விட அதிகமாக ரூபா கிடைக்கிறது போல் அதே ஆராதனை நேரத்தில் ஒரு வேலையை கொண்டு வருவான். இதில் நம்ம போகும்போது ஆண்டவரே நிறைய அப்பா அப்படி சொல்லி, இன்னைக்கு இல்லப்பா அடுத்த ஆராதனை நான் பார்த்துக்கிறேன். அங்கே தான் சில நேரம் பிலேயாம் ஆண்டவர் சொன்ன பிறகு கீழ்ப்படியாமல் போனால் வசனம் சொல்லுது, பிலேயாம் அவ்வளோ பெரிய தீர்க்கதரிசியாக இருந்தும் அவனுடைய கழுதைகளுக்கு தெரியுது அவனுக்கு முன்ன ஒரு தேவதூதன் நின்று கொண்டிருப்பது. கழுதைக்கு தெரியும். சத்தமாக சொல்லாம நன்றா இதை புரிஞ்சுக்கிடுங்க. என்னைக்குமே இதை மனதில் வைத்துக்கொள்ள. ஆராதனைக்கு வருகிற நேரம் ஆண்டவரை, நமக்கு இங்கே ஜெயா சகோதரன் ஒருத்தர் வருவார், தெரியும் இல்லையா? அவர் சொல்லுவார், அவர் ஆசாரி வேலை செய்கிறாரு, ஊழியமும் செய்கிறாரு, மர வேலையும் செய்து. அவர் சொல்லுவார், புதன்கிழமைன்னு சொன்னால் இங்கே வரும்போது அங்கே வேலைக்கிழமை, வேலைக்கிழமைன்னு சொன்னால் 5 மணிக்கு அவசரமான பாதுகாப்பு வீடாக இருந்தாலும் நாளைக்கு வேலை முடிச்சு கொடுக்கறனாலும் 5 மணிக்கு நான் வச்சுட்டு நேராக வந்து குளிச்சுட்டு 7 மணிக்கு ஆராதனைக்கு போய் 8:30க்கு ஆராதனை, 9 மணிக்கு முடிச்சிட்டு சாப்பிட்டனோ சாப்பிடலையோ இரவு திருப்பி போய் நான் அந்த வேலையை செய்து முடிச்சிட்டு வருவேன். அவர் சொல்லுகாரு, இன்னைக்கு வரைக்கும் என் ஆண்டவர் வருமானத்தையும் குறை வைக்கல, எனக்கு வேலையும் குறைவுபடலை. சத்தமாக சொல்ல ஹல்லேலூயா. வருமானம். அப்போ நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, நம்ம ஆராதனை பிசாசு இப்படி தான் ஆண்டவர்கிட்ட கேட்டான், என்னட்ட என் பாதத்தில் விழுந்து வணங்குனீர்னா நீர் பார்க்கறது இதெல்லாம் உமக்கு தருவேன். அப்போ ஆண்டவருக்கு சமூகத்தை விட்டு நம்ம பிரிக்க, ஆண்டவர் கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்க விடாம, இது ஒரு தந்திரம். நீங்க நல்லா ஆவிக்குரிய அனுபவத்தில் நீங்க ஆராய்ந்து பாருங்க. அன்னைக்கு நம்ம ஒரு ஆராதனை முடக்கி ஒரு காரியத்தில் போய் கொஞ்சம் காசை நம்ம சம்பாதிக்கிற நேரம், இது 2 மடங்கு 2 வாரத்தில் வேற ஒரு நஷ்டம் போல வரும். நமக்கு தெரியாது, என்னடா இப்படி திடீர்னு ஒரு நஷ்டம் வந்துட்டு, என்னடா இப்படி ஒரு காரியம் வந்துட்டு. நான் எதுக்கு சொல்லுகிறேன்னா, ஒரு நாள் 2 நாள் திருப்பி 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 நல்லா ஆராதனையில் ஆவிக்குரிய அனுபவத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லுகிறேன், ஞாயிற்றுக்கிழமை 1 மணி நேரமாகிலும் அதை கர்த்தருடைய சமூகத்தில் செய்து கர்த்தருக்கு கொடுக்கிற நேரம். அதிகாலை உங்க வீட்டு ஜெபமாக இருக்கலாம், ஆலயத்தில் வந்து ஜெபிக்கிற நேரமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அந்தந்த நேரம் கர்த்தருக்கு கொடுத்தால் உன் குடும்பம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படும். சத்தமாக சொல்ல ஹல்லேலூயா. அப்போ அவர் எச்சரிக்கிறார், பவுல் சொல்றார். அப்போ இந்த பிலேயாம் என்ன செய்கிறார்னா, ஆண்டவர் சொல்றாரு போகாத, அடுத்து சொல்றாரு நான் போறேன் ஆண்டவரே. இவர் போறார், நீ போன்னு சொல்லிட்டாரு. அங்க போகும்போது அங்க முன்னால ஒரு தூதன் உருவின பட்டயத்தோடு நிற்கிறான். அதுவரையில் அவனை சுமந்துட்டு போன கழுத வாதறந்து கேட்குது, மனுஷா என்னை இந்த அடி அடிக்குது, இதுவரையில நான் உன்னை கொண்டு போனேன், எங்கேயாவது உன்னை சதிச்சிருக்கேனா? இதுவரையிலும் உன்னை நான் கொண்டு போனேன், எங்கேயாவது உனக்கு தீமை செய்திருக்கிறான். இவன் கண்கள் திறக்கப்பட்ட பிறகுதான் பார்க்கான். கழுத பேசுது, கண்கள் திறக்கப்பட்ட பிறகு பார்க்கான், உருவின பட்டயத்தோடு ஒரு தேவதூதன் நிற்பதை. நன்றாய் புரிந்துக்கிடுங்க. நமக்கு நன்மை எதுன்னு நினைக்கிறோமோ அது சில நேரம் நமக்கு ஒரு தீமையை போல மாறும். அப்போ தேவன் எச்சரிக்கக்கூடிய காரியத்தில் நீங்களும் நானும் கீழ்ப்படியணும். சத்தமா சொல்லுங்க ஆமே. இன்னைக்கு ஒருக்கா நீங்க ஆராய்ந்து பார்க்கணும். நம்ம வாழ்க்கையில் அநேக நேரம் அநேக பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், உன் பெற்றோர் உன்னை எந்த காரியத்தில் எச்சரிக்கிறாங்களோ அந்த காரியத்தில் நீ கீழ்ப்படிந்தால் கர்த்தர் உன்னை உயர்ந்த இடத்துல வைப்பார். குடும்ப தலைவர் குடும்ப தலைவிகளுக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தர் வசனத்தின் மூலம் எதை செய்யாதன்னு எச்சரிக்கிறாரோ அதுக்கு கீழ்ப்படுகிற குடும்ப தலைவர் குடும்ப தலைவியை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஊழியம் செய்கிற எனக்கு நான் சொல்லிக் கொள்ளுவேன், ஆண்டவருடைய வார்த்தையின்படியா நான் கர்த்தர் எச்சரிக்கிற காரியத்தை மாறி நான் கீழ்ப்படியாம இருந்தா அது என் ஆசீர்வாத கேடு எனக்கு இருக்கு. அப்படி என்றால் இன்றைக்கு இந்த இடத்துல வந்திருக்க நமக்கு கர்த்தர் கொடுக்கிற இதை செய் இதை செய்யாதன்னு எதை எச்சரிக்கிறாரோ அதுக்கு கீழ்ப்படியக்கூடிய ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் தரும்படியாய் கரங்களை தட்டி, ஆண்டவரே இதுவரையிலும் சில காரியங்கள் நீர் எச்சரித்து நாங்கள் செய்தோம், அதனால் சில தவறுகள் எங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு அது மன்னிக்கப்பட்டு இன்றைக்கு உம்முடைய எச்சரிப்பின் சப்தத்துக்கு நாங்கள் செவி சாய்க்கிறோம். இன்றைக்கு உம்முடைய எச்சரிப்பின் சப்தத்துக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்க கரத்தை பிடிங்க, நீர் எங்களை நடத்துங்க, உம்முடைய எச்சரிப்புக்கு கீழ்ப்படுகிறோம், உயர்த்துங்க. ஆமென். கர்த்தர் நல்லவர். சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. அடுத்து சொல்லுகாரு, அடுத்து ஒரு இங்க என்ன நடக்கு பாருங்க. நன்மக்க வாழ்க்கையில அவர் எச்சரித்த பிறகு ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில திருப்பி தீமை காண்பதற்கு 11வது வசனத்தை படிங்க. 11வது, நூற்றுக்கு அதிபதி பவுலினால் சொல்லப்பட்டவைகளை பார்க்கிலும் மாலுமியையும் கப்பல் எஜமானையும் அதிகமாய் நம்பினான். சத்தமா சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. அடுத்தது ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில ஆண்டவர் எச்சரித்த பிறகு கீழ்ப்படியலைன்னா, ஏன்னா இவர்களுக்கு முடிவு கப்பல்ல கிடைச்ச துண்டை கொண்டு போய் கரையாறினானுங்க. அதுதான் சொல்லுங்க, கப்பல் உடைஞ்சி அந்த கப்பல்ல வரக்கூடிய பாகம் ஒவ்வொரு துண்டு ஒவ்வொரு பலகை எடுத்து அதுக்கு அதை வச்சு ஒரு தீவுல போய் கரையாறினான். இன்றைக்கு நிறைய பேருக்கு வாழ்க்கை ஆண்டவர் அழிச்சு போடல, நிறைய பேருக்கு வாழ்க்கை முடிஞ்சு போகல. ஏதோ கப்பல் ஜீவனை தந்திருக்காரு, கப்பல்ல கிடைக்க மரத்துண்டுல கரையாறினது போல இன்னைக்கு நிறைய இருக்கு. ஏன் இழப்பு, ஏன் நஷ்டம், ஏன் பிரச்சனை, ஏன் இப்படிப்பட்ட சில சூழ்நிலைகள், ஏன் இவைகள்? இதுக்கு காரணம் எச்சரிக்கப்பட்ட பிறகு கீழ்ப்படியாது. இங்க என்ன செய்கிறான் பாருங்க, அவர் எச்சரித்த பிறகு கீழ்ப்படியாம அதை நடத்தி வந்த நூற்றுக்கு அதிபதி எப்படிப்பட்டவனா இருந்தாராம் பாருங்க. அவர் நூற்றுக்கு அதிபதி பவுலினால் சொல்லப்பட்டவைகளை பார்க்கிலும், நன்றாய் புரிந்துக்கிடுங்க. இந்த இடத்துல நமக்கு என்ன வரும்னா, ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவனுடைய பிள்ளை பாஸ்டர் சொல்லுவதை விட, பாஸ்டர்னா எல்லா பாஸ்டரும் சொல்லுது கேளுங்க நான் சொல்லல, நான் சொல்லுது உண்மையாய் உங்களுக்காக பொறுப்படுத்து கண்ணீரோட ஜெபித்து ஆவியானவருக்கு ஆலோசனையை வசனத்தின்படி சொல்லுகிற ஊழியக்காரனுக்கு வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியணும். அல்லம எல்லாமே இப்போ சிலருக்கு சிலரை பிடிக்காது. இப்போ ஆவிக்குரிய சபைக்கு நீங்கள் வருவீங்க, சிலர் வந்து உங்கள்கிட்ட சொல்லுவாங்க இதெல்லாம் மோசமான காரியம், அதுக்கு நம்ம கீழ்ப்படியணும். நீங்கள் ஆவிக்குரிய அனுபவத்தில் வசனத்தின்படி கீழ்ப்படியணும். பிரதர் இந்த தப்பை பண்ணாதுங்க, இது ஆண்டவருக்கு வசனத்தின்படி ஆவியானவர் எச்சரிக்கிறார், அதுக்கு நம்ம கீழ்ப்படியணும். அப்ப நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, இவர்கள் இந்த பவுல் சொன்ன பிறகு இவர்கள் கீழ்ப்படி, அந்த நூற்றுக்கு அதிபதி அந்த நடத்தி வருகிறவன் கீழ்ப்படியாம அவன் என்ன செய்தான்னா, வசனத்தின் அடிப்படையில் அவனுடைய நம்பிக்கை எங்க இருக்குன்னா, அந்த தேவ மனுஷனாகிய பவுலுக்கு மேலே தேவன் மேலே வரல, அவனுக்கு நம்பிக்கை அந்த கப்பலுடைய அந்த வசனம் சொல்லுது மாலுமியை கப்பல் அந்த அதிபதி பவுலினால் சொல்லப்பட்டவைகளை பார்க்கலும் மாலுமியும் கப்பல் எஜமானனை நம்பினான். சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. ஒரு நம்பிக்கை எப்படி இருக்கு எனக்கு, நமக்கு நம்பிக்கை எப்படி இருக்கு? பாஸ்டர் எனக்கு பிள்ளைக்கு அற்புத சுகம் கிடைக்கணும், என் பிள்ளைக்காக ஜெபம் பண்ணுங்க, அது ஆண்டவர் கனம் பண்ணுகிறார். நான் ஒரு வீட்டுக்கு, நம்ம சபையில் ஒரு வாரக்கடிய ஒரு வீட்டுக்கு ஜெபம் பண்ண போயிருந்தேன். அங்கே அந்த தாயார் மருந்தே வாங்க மாட்டாங்க. எந்த நோய் வந்தாலும் மருந்து வாங்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த ஆவிக்குரிய அனுபவத்தில் விசுவாசம், அந்த விசுவாசத்தில் மருந்தே வாங்குறது கிடையாது. ஆண்டவர் இதுவரை ஜீவன் கொடுத்து நடத்தாரு, இன்னும் தீர்க்க ஆயுச கர்த்தர் கொடுக்கட்டும். சில நாள் நான் போவேன், கடைசி கட்டத்தில் பாஸ்டர் என்ன நீங்கள் ஜெபம் பண்ணி அனுப்பிடுங்கன்னதெல்லாம் நான் சொன்னேன், இல்லை, மறுநாள் காலையில் போவேன், எழும்பி உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இதுவரை கர்த்தர் அவைகளை நடத்திட்டு இருக்க விதம். அப்போ அந்த தாயார் வந்து அவங்கள்ட்ட ஒருத்தங்க ஜெபம் பண்ண வந்தாங்க ஒரு நாள். அப்போ என்னட்ட அவங்க ஜெபம் பண்ணுறதுல, ஏமா நீ ஆஸ்பத்திரி போண்டான், ஆண்டவர் எனக்கு பூரா சுகத்தை தந்துட்டாரு. அப்போ நான் ஜெபம் பண்ணேன். எனக்கு ஜெபம் பண்ணும்போது இந்த தாயாருக்கு விசுவாசம், ஆண்டவர் விடுதலை கொடுத்தாச்சு. ஆனால் உண்மையிலே விடுதலை ஆயிட்டு. ஆனால் அந்த நோயாளி இருக்கிறாங்க இல்லையா, நான் அவங்களுக்கு அடுத்து ஜெபம் பண்ணேன். அப்போ அவங்கள்ட்ட நான் கேட்க, எப்படி இருக்குது? ஒரு சின்ன மாற்றம் இருக்குது. அப்போ உங்கள் இது என்ன? சாயங்காலம் உடனே ஆஸ்பத்திரி போயிடணும் பாஸ்டர். அதனால நான் சொன்னேன், நீங்கள் போங்க. அப்போ நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, இவங்க அவங்களுக்கு நம்பிக்கை எங்கே இருக்குது? இந்த தாயாருக்கு நம்பிக்கை என்னன்னா, மருந்தையோ மருத்துவரை அவைய நம்பல, என்னை அழைத்தவர் என்னை குணமாக்குவார். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஆனா அந்த நபருக்கு நம்பிக்கை என்ன? அவங்களுக்கு நம்பிக்கை ஜெபம் பண்ணுவோம், பேயா இருந்தா ஓடிரும், அடுத்தது என்ன ஆனாலும் ஒரு இன்ஜெக்ஷன் படத்துல குணம் ஆகிரும். அப்ப இந்த ரெண்டு கணம் விசுவாசம் உள்ள எந்த ஜபமும் பிணியாளியை ரட்சிக்கும்.